Hi hello welcome back to our channel Dhana with Kavi. Vinayagar Chaturthi வந்துடுச்சு. விநாயகர் சதுர்த்தினாலே இது கொழுக்கட்டை விநாயகர் தான். ஆல்ரெடி நம்ம வீடியோவில் வந்து விநாயகர் செய்கிறதே நம்ம வீடியோ போட்டுட்டோம். அடுத்தது என்ன, கொழுக்கட்டை தான். அதுவும் கொழுக்கட்டைக்கு மூணு விதமான பூரணம் செய்யலான்ற முடிவு பண்ணி வச்சுருக்கோம். ஈஸியான முறையில் வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம்.
प ग स ध नि प म प ग म रे सा सा प म रे सा.
விநாயகர் சதுர்த்தி வந்துடுச்சு. விநாயகர் சதுர்த்தினாலே மண் பிள்ளையார், அடுத்தது கொழுக்கட்டை. ஆல்ரெடி நம்ம வீடியோவில் மண் பிள்ளையாரை பற்றி போட்டிருக்கோம், பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். ரெண்டாவது கொழுக்கட்டை. கொழுக்கட்டைக்கு ஈஸியான முறையில் பூரணம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். என்னென்ன பூரணன்றதை பேர் சொல்லிடுறேன். ஒன்று வந்து கோகோனட், அதாவது தேங்காய் பூரணம். ரெண்டாவது வந்து கடலைப்பருப்பு பூரணம். மூணாவது வந்து வேர்க்கடலை பூரணம். இதை மூணு தான் செய்யலான்ட்டு ரொம்ப ஈஸியானது தான். ஃபஸ்ட்டு வந்து கடலைப்பருப்பை வந்து ஊற போட்டுக்கலாம். ரெண்டாவது தேங்காவை வந்து திருகி எடுத்துக்கலாம். மூணாவது வந்து நிலக்கடலையில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் வானலில் போட்டு. நாலாவது வெள்ளைப்பாகை காய்ச்சி எடுத்துக்கலாம். அதாவது ஒரு கம்பி பதம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி பதத்துக்கு வரும்போது ஆஃப் பண்ணி தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். நான் இதிலே வெள்ளைப்பாகுலேயே வந்து ஏலக்காய் போட்டுருவேன், அதனால நீங்களும் அதிலே ஆட் பண்ணிக்கோங்க. அந்த ஃப்ளேவர் அதிலே நல்லா இறங்கி நல்லா கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. காய்ச்சின பாகை வந்து நல்லா வடிகட்டி ஓரமாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து வந்து நம்ம ஊற வச்சிருந்தோம்ல கடலைப்பருப்பு, அதையும் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அது வெந்ததுமே ஒரு வானிலை வந்து முக்கியமானது வந்து எள்ளு. எள்ளை போட்டு நல்லா வறுத்து நல்லா அந்த பொரியும், தெரியுதா உங்களுக்கு? பார்த்தாலே தெரியும். பொரியிற ஒரு டைம் வரும்போது ஆஃப் பண்ணிக்கலாம். நான் கருப்பு எள்ளு தான் எடுத்திருக்கேன். வெள்ளை எள்ளு வேணுன்றவங்க வெள்ளை எள்ளு எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மெத்தடு தான், லைட்டாக பொரிச்சிட்டு யூஸ் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதான். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு பூரணம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து தேங்காய் பூரணம் தான் செஞ்சேன். அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. அதோடு வந்து தே துருவன தேங்காய் இருக்கு இல்லையா, அதை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் போல் ரோஸ்ட் ஆனதுமே நம்ம வறுத்து வச்சுருந்த வந்து எள்ளு அதையும் கொஞ்சம் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம காய்ச்சி வச்சுருந்தோம்ல பாகு, அதில் ஒரு கப் அளவு எடுத்துட்டு கொஞ்சமாக ஊற்றி ஃபஸ்ட்டு கலந்துக்கோங்க. மறுபடியும் மீதியும் ஊற்றி நல்லா கலக்கி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா திரண்டு வரும். அது வரைக்கும் நல்லா பெரட்டி எடுத்துட்டிங்கன்னா ஒரு டூ த்ரீ மினிட்ஸ்லேயே நம்மளோட பூரணம் ரெடி ஆகிடும். அதை தனியாக எடுத்து ஒரு பவுலில் எடுத்து மாற்றிக்கோங்க. செகண்ட் பூரணம் வந்து நிலக்கடலை பூரணம் தான், அதாவது வேர்க்கடலை. அதே மெத்தட் தான். ஆனால் என்ன பண்ணணும்னா நிலக்கடலை வந்து நம்ம வருத்தம் இல்லையா, அதோட தோல்லாம் எடுத்துட்டு மிக்சியில் லைட்டாக கொஞ்சம் அரைச்சிக்கோங்க. அதே மாதிரி தான் ஒரு வானிலையில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் அந்த நிலக்கடலை போட்டு நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. கடாயில் நல்லா ஒட்டாமல் திரண்டு வர டைமில் கொஞ்சம் போல் எள்ளு மேலே தூவி விட்டுட்டு காய்ச்சின வெள்ளைப்பாகு இருக்குல்ல, அதுவும் ஒரு கப் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அதே மாதிரி ஊற்றி ஊற்றி நல்லா கலக்கி விடுங்க. கொஞ்சம் தண்ணியாக தான் வரும், பயப்பட வேணாம். அது கொஞ்சம் இறுகிடும் நல்லாவே. கொஞ்சோண்டு திருகுன தேங்காவையும் அதில் போட்டு தூவி இது பண்ணிக்கோங்க.
டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் உண்மையாகவே இந்த பூரணம். சாப்பிட்டு பாருங்கள், இது எப்படி இருந்து எனக்கு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க. அவ்வளோதான், இதையும் ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம் ஓரமாக. அடுத்தது மூணாவது பூரணம் தான். இதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பூரணம், என்னோடய ஃபேவரெட்டுன்னே சொல்லலாம். எப்போவுமே நான் விநாயகர் சதுர்த்திக்கு இதை தான் மெயினாக செய்வேன். இது என்னென்னா கடலைப்பருப்பு பூரணம் தான். முன்னாடி கடலைப்பருப்பை வந்து வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து ஒன்றும் பாதியமாக மசிச்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி கடாயை அடுப்பில் வச்சுட்டு சிம்மில் வச்சுடுங்க, ஃபாஸ்ட்டாக எடுத்து வைக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு கடையில் வந்து நெய் விட்டுக்கோங்க. அதோட சேர்த்து கடலைப்பருப்பு, காய்ச்சின பாகு இதெல்லாம் சேர்த்து கலந்துக்கோங்க. உடனே திருகுன தேங்காவையும் எள்ளையும் சேர்த்து கலந்து கலந்துக்கோங்க. இதோட அடுப்பை ஃபாஸ்ட்டாகவும் வச்சுடுங்க. வச்சுட்டு நல்லா தண்ணியாக தான் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸில் வந்து நல்லா கெட்டியாகிடும். ஆனதுமே நம்ம மூணாவது பூர்ணமும் ரெடி. அதையும் ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அடுத்தது வந்து நம்ம மாவு பிசைறது எப்படின்னு பார்த்துக்கலாம். இதுதான் ரொம்ப முக்கியமானது. இந்த ஸ்டெப் படி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக மாவு உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும் மேலே அந்த கொழுக்கட்டை. ஏன்னா தான் உள்ள பூரணம் நம்ம எந்த ஸ்டஃபிங் வச்சுருந்தாலும் வெளியே பார்த்தீங்கன்னா அந்த மாவு நல்லா சாஃப்டாக தான் கொழுக்கட்டை சாப்பிட நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்றும் இல்லை, ரொம்ப ஈஸியான வழி தான். நம்ம வந்து சுடு தண்ணி வச்சு தான் நம்ம வந்து மாவு பிசைய போகிறோம். அந்த சுடு தண்ணியில் வந்து கொஞ்சம் போல் உப்பும் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய்யும் மட்டும் விட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் நம்ம கொழுக்கட்டை மாவு இருக்கு இல்லையா, அதில் ஊற்றி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா கெட்டி படுற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜை ஸ்டாப் பண்ணிக்கோங்க, தண்ணி போதும். அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ரெஸ்ட்டில் விட்டுருங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கு, ஏன்னா கை கண்டிப்பாக சுடும், கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, அது மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்திங்கன்னா நல்லா மாவு வந்து நல்லா பதத்துக்கு வந்துடும். இந்த டைமில் வந்து நான் இந்த மோல்டு வச்சு தான் நான் பண்ணேன். அந்த மோல்டில் பண்ணும்போது நான் உங்களுக்கு ஒரு ட்ரிக் சொல்கிறேன், ஏன்னா இது நிறைய பேருக்கு வராது. நான் மாவு வந்து நல்லா உள்ளே போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணுங்கள். அது வந்து மாவு கையில் ஒட்டுற மாதிரி வந்தால் ஜஸ்ட்டு சும்மா லைட்டாக மட்டும் நெய்யை கையில் அப்ளை பண்ணிவிட்டு உள்ளே இது பண்ணிங்கன்னா நல்லா அந்த ஓரம்லாம் நல்லா ஒட்டிக்கும். கொஞ்சம் நம்ம பூரணம் செஞ்சதில் அதை வச்சுட்டு அதில் பொறுமையாக ஓப்பன் பண்ணிங்கன்னா அழகாக அச்சில் அப்படியே அழகாக வரும். இதுக்காக நம்ம வெளியே போய் தனியாக வாங்க வேண்டியதில்லை. இது ஃப்ரீயாகவே இப்போ நம்மளுக்கு வந்து மாவு வாங்கும்போது கொடுக்குறாங்க. அதனால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்ம இப்போ வந்து கொழுக்கட்டை ரெடி. இப்போ வந்து ஆவி கட்டுறது மட்டும்தான் வேலை. அது வந்து நம்ம எப்பவும் போல தான் இட்லி பானையிலையோ இல்லை ஸ்டீமர் எது வச்சுருந்தாலும் அதில் வச்சுருந்து மூடி போட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சிங்கன்னா போதும், நல்லா குக் ஆகிட்டு வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம வந்து விநாயகருக்கு இதை எடுத்து படைக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொழுக்கட்டை செய்கிறோம்ப்பா அப்படின்றவங்களுக்கு இந்த பூரணம் ரொம்ப ஈஸியான வழியாக தான் இருக்கும். அவ்வளோதான், இந்த கொழுக்கட்டையோட எண்டுக்கு வந்துட்டோம். அதாவது வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். கண்டிப்பாக இந்த கொழுக்கட்டை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் என்னோட அன்பான சப்ஸ்கிரைபருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். அப்புறம் என்ன, எப்பவும் போல தான் வீட்டிலே சமைக்கலாம், டேஸ்ட்டாக சமைக்கலாம், ஹெல்த்தியாக சாப்பிட்லாம்.